ஸ்ரீ குருபியோ நமக. அனைவருக்கும் நமஸ்காரம். இன்று தைப்பொங்கல் திருநாள். அனைவருக்கும் தை திருநாள் நமஸ்காரங்கள் மற்றும் நல்வாழ்த்துக்கள். நாம் இன்று பொங்கல் திருநாளில் அனைவருமே அவசியம் சூரிய பகவானை வணங்கி சொல்ல வேண்டிய ஆதித்ய ஹிருதயம் ஸ்தோத்திரம் பார்க்கலாம். பொங்கல் திருநாளில் மதுரையில் கல்யாணிக்கு கரும்பு அளித்த லீலை விமர்சையாக நடைபெறும். அதன் சிறப்புகளையும் இந்த தினத்தில் அறிந்து சொக்கநாதரின் பேரருளை பெறுவோம். ஆதித்ய ஹிருதயத்தின் சிறப்புகளை அறிந்து கொண்டு ஆதித்ய ஹிருதயம் சொல்லலாம். ஒவ்வொரு வருஷமும் தை மாதம் முதல் தேதி சூரியன் மகர ராசியில் பிரவேசிக்கும் காலத்திற்கு மகர சங்கராந்தி என்று பெயர். இதுவே தைப்பொங்கல் திருநாள். இன்றைய தினம் பொங்கலிட்டு பகலில் சூரிய நாராயணருக்கு பூஜை செய்ய வேண்டும். சூரிய பகவானுக்கு நன்றி தெரிவிக்கும் ஒரு நன்னாள். இந்த தினத்தில் நாம் ஆதித்ய ஹிருதயம் சொல்வதால் ஆத்ம பலம், மனோபலம், தேக பலம், எதிர்ப்பு சக்தி கிடைத்திடும். தீராத நோயும் நிவர்த்தியாகும். கஷ்ட காலங்களில் எதையும் சந்திக்கும் மன தைரியத்தை பெறலாம். உங்களின் ஆபத்துகள் நீங்கி மனம் புத்துணர்ச்சி பெறும். ராவணனுடன் போரிடும் போது ஸ்ரீராமர் ஆக்கமும் ஊக்கமும் பெறும் வகையில் அவருக்கு அகஸ்திய முனி உபதேசித்த அற்புதமான ஸ்லோகம் இது. இந்த ஸ்லோகத்தை பாராயணம் செய்ததாலேயே ஸ்ரீ ராமபிரான் ராவணனை எளிதாக வெல்ல முடிந்தது. ஒருவரின் இக்கட்டான காலத்திலும் ராவணன் போன்ற பெரிய எதிரியே வந்தாலும் எதிரிகளின் தொல்லையை அனுபவிப்பவர்கள் இந்த ஆதித்ய ஹிருதயத்தை சொல்ல அந்த தொல்லைகளெல்லாம் சூரியனை கண்ட பனி போல் விலகும். உங்களின் ஆபத்துகள் நீங்கி கஷ்ட காலங்களில் மனதில் தோன்றும் பயம் நீங்கும், மனம் புத்துணர்ச்சி பெறும். மேலும் கிரக பீடைகள் நீங்கும். சப்த ரிஷிகளில் ஒருவர் அகஸ்திய முனி ஒருமுறை உலக நன்மைக்காகவும் அமைதிக்காகவும் அம்பாளை நோக்கி தவம் இருந்தார். அவரது தவத்துக்கு மனமிறங்கி தோன்றிய அன்னை அகஸ்தியருக்கு இந்த உலகம் உய்யும் பொருட்டு ஆதித்ய ஹிருதயத்தை உபதேசித்தாள். மகத்தான இந்த மந்திரத்தை பெற்ற அகஸ்திய முனிவர் இதை தகுதி வாய்ந்த ஒருவரால் இந்த உலகிற்கு வழங்க வேண்டும் என்று எண்ணினார். அதன் வாயிலாகவே இந்த அகிலமே பயனடையும் என்றும் நினைத்தார். சரி, யாரிடம் வழங்கலாம் என்று எண்ணிய அகஸ்திய முனிவர் மகாவிஷ்ணுவின் மகத்தான அவதாரமான ஸ்ரீ ராமச்சந்திர மூர்த்தியிடம் இந்த மந்திரத்தை வழங்கலாம் என்று முடிவெடுத்தார். ராமபிரானுக்கும் ராவணனுக்கும் நடைபெற்ற யுத்தம் நீண்டு கொண்டே சென்றது. அதனால் மிகவும் களைப்புற்றிருந்தார் ஸ்ரீராமபிரான். ராவணனை வெல்லும் உபாயம் குறித்து யோசித்துக் கொண்டிருந்தார். இதுதான் சரியான சமயம் என்று எண்ணினார் அகஸ்திய முனிவர். ராமா, இந்த இக்கட்டான காலத்தில் உனக்கு துணையாயிருந்து உனது வெற்றியை உறுதிப்படுத்தும் ஒரு அற்புதமான கவச்சத்தை, உயரிய மந்திரத்தை நான் உனக்கு உபதேசிக்கிறேன் என்று கூறினார். அது மட்டுமல்லாமல் அன்னை உமையவள் எனக்கு உபதேசித்த இந்த ஆதித்ய ஹிருதயத்தை நான் உனக்கு உபதேசிக்கிறேன். இந்த ராம அவதாரம் முழுக்க நீ எத்தனையோ சந்தர்ப்பங்களில் உனது அவதாரத்தின் மகிமையை வெளிக்காட்டவே இல்லை. உனது தெய்வீக சக்தியையும் நீ பிரயோகிக்கவே இல்லை. மனிதனாக வாழ்ந்து மானிடனுக்குரிய தர்மத்தை தவறாமல் நீ அனுஷ்டித்து வருகிறாய். எனவே நீ ஒரு மனுஷனாகவே இருந்து அரக்கர் தலைவன் ராவணனை சம்ஹாரம் செய்வதுதான் உனக்கு பெருமை சேர்க்கும்.
உன் மூலமாக இந்த ஆதித்ய ஹிருதயத்தை உலக மக்களுக்கு அளிக்கவே உனக்கு நான் இதை உபதேசிக்கிறேன் என்று அகஸ்திய முனிவர் கூறினார் ராமபிரானிடம். மகத்துவங்கள் நிறைந்த ஆதித்ய ஹிருதயத்தை உபதேசமாக பெற்றார் ராமபிரான். அவரது அனைத்து கவலைகளும் நொடிப்பொழுதில் நீங்கியது. மறுபடியும் யுத்தத்தில் வீரியத்துடனும் பலத்துடனும் ராவணனை எதிர்த்து நின்று வெற்றி கண்டார். ஆதித்ய ஹிருதயம் சொல்வதால் ஒருவரது மனச்சோர்வை நீக்கி நோய்களை தீர்த்து வைக்கிறது. உடலுக்கு சக்தி தரும் ஒரு அபூர்வமான ஸ்லோகம். எதிரிகளின் தொல்லைகளால் அவதிப்படுபவர்கள் இந்த ஸ்துதியை பாராயணம் செய்து வந்தால் அந்த தொல்லைகளெல்லாம் நீங்கி பயம் விலகும். கிரகங்களால் ஏற்படுகின்ற அனைத்து தோஷங்களும் நீங்கும். ஆயுள் பலம் விருத்தியாகும். எவ்வளவு கடினமான காலகட்டத்திலும் இந்த ஸ்துதியை தொடர்ந்து பாராயணம் செய்தால் துன்பங்களெல்லாம் நீங்கி மனம் புத்துணர்ச்சி பெறும் என்பது நிச்சயம். ஆதித்ய ஹிருதயம். ஜயது ஜயது சூரியம் சப்தலோகைகதீபம் கிரணசமித பாபம் கிளேச துக்கஸ்ய நாசம் அருணநிகமகம்யம் சாதி ஆதித்யமூர்த்திம் சகலபுவனவந்தியம் பாஸ்கரம் தம் நமாமி. ததோ யுத்த பரிஷ்ராந்தம் சமரே சிந்தயா ஸ்திதம் ராவணம் சாக்ரதோ திருஷ்ட்வா யுத்தாய சமுபஸ்திதம் தேவதைश्च சமாகம்ய द्रष्टुमभ्यागतोरणम् உபாகம்ய பிரவீத்ராமம் அகஸ்த்யோ பகவான் ரிஷிः ராம ராம மகாபாஹோ ஸ்ருணு குஹ்யம் சனாதனம் येन சர்வான் நரீன் வத்ச சமரே விஜயிஷ்யசி. ஆதித்யஹ்ருதயம் புண்ணியம் சர்வசத்ருவிநாசனம் ஜயாவகம் ஜபேன்னித்யம் அக்ஷயம் பரமம் சிவம் சர்வமங்களமாங்கல்யம் சர்வபாபப்ரணாசனம் சிந்தாசோகப்ரசமனம் ஆயுர்வர்தனமுத்தமம் ரஷ்மிமந்தம் சமுத்யந்தம் தேவாசுரநமஸ்கிருதம் பூஜயஸ்வ விவஸ்வந்தம் பாஸ்கரம் புவனேஸ்வரம் சர்வதேவாத்மகோ ஹ்யேஷ தேஜஸ்வி ரஷ்மிபாவனः. ஏஷ தேவாசுரகணால்லோகான் பாதி கபஸ்திபிः. ஏஷ பிரம்மா ச விஷ்ணுश्च சிவஸ்கந்த பிரஜாபதிः மகேந்திரோ தனதः காலோ யமः சோமோ ஹ்யபாம்பதிः பிதரோ வசவः சாத்யா ஹ்யஸ்வினௌ மருதோ மனுः வாயுர்வஹ்னி பிரஜா பிராண ரிதுகர்த்தா பிரபாகரः ஆதித்யः சவிதா சூர்யः ககः பூஷா கபஸ்திமான் சுவர்ணசதృశோ பானுர்ஹிரண்யரேதா திவாகரः ஹரிதஸ்வः சஹஸ்ரார்ச்சி சப்த சப்திர்மரீச்சிமான் திமிரோன்மதனः शम्भुस्त्वष्टा மார்த்தாண்ட அம்சுமான் ஹிரண்யகர்ப்பः சிசிரஸ்தபனோ பாஸ்கரோ ரவிः அக்னிகர்ப்போதிதேः புத்திரः शङ्कः शिशिरनाशनः व्योमनाथस्तमो भेदी ऋग्यजुस्सामपारगः गणवृष्टिरपां मित्रो विन्ध्यवीति प्लवङ्गमः आतपी मण्डली मृत्युः पिङ्गलः सर्वतापनः। कविर्विश्वो महातेजाः रक्तः सर्वभवोद्भवः। नक्षत्रग्रहताराणाम् अधिपो विश्वभावनः। तेजसामपि तेजस्वी द्वादशात्मन्नमोऽस्तु ते। नमः पूर्वाय गिरये पश्चिमायाद्रये नमः। ज्योतिर्गणानां पतये दिनाधिपतये नमः। जयाय जयभद्राय हर्यश्वाय नमो नमः। नमो नमः सहस्रांशो आदित्याय नमो नमः। नम उग्राय वीराय सारङ्गाय नमो नमः। नमः पद्मप्रबोधाय मार्ताण्डाय नमो नमः। ब्रह्मेशानाच्युतेशाय सूर्यायादित्यवर्चसे भास्वते सर्वभक्षाय रौद्राय वपुषे नमः। तमोघ्नाय हिमघ्नाय शत्रुघ्नायामितात्मने कृतघ्नघ्नाय देवाय ज्योतिषां पतये नमः। तप्तचामीकराभाय वह्नये विश्वकर्मणे नमस्तमोऽभिनिघ्नाय रुचये लोकसाक्षिणे। नाशयत्येष वैभूतं तदेव सृजति प्रभुः। पायत्येष तपत्येष वर्षत्येष गभस्तिभिः। एष सुप्तेषु जागर्ति भूतेषु परिनिष्ठितः। एष एवाग्निहोत्रं च फलं चैवाग्निहोत्रिणां। वेदाश्च क्रतवश्चैव क्रतूनां फलमेव च। यानि कृत्यानि लोकेषु सर्व एष रविः प्रभुः। येन मापत्सु कृच्छ्रेषु कान्तारेषु भयेषु च कीर्तयन् पुरुषः कश्चिन्नावसीदति राघव। पूजयस्वैनमेकाग्रो देवदेवं जगत्पतिम्। एतत्त्रिगुणितं जप्त्वा युद्धेषु विजयिष्यसि। अस्मिन् क्षणे महाबाहो रावणं त्वं वदिष्यसि। एवमुक्त्वा तदागस्त्यो जगाम च यथा गतम्। एतच्छ्रुत्वा महातेजा नष्टशोको भवत्तदा। धारयामास सुप्रीतो राघवः प्रयतात्मवान्। आदित्यं प्रेक्ष्य जप्त्वा तु परं हर्षमवाप्तवान्। त्रिराचम्य शुचिर्भूत्वा धनुरादाय वीर्यवान्। रावणं प्रेक्ष्य हृष्टात्मा युद्धाय समुपागमत्। सर्वयत्नेन महता वधे तस्य धृतो भवत्। अथ रविरवदन्निरीक्ष्य रामं मुदितमनाः परमं प्रहृष्यमाणः। निशिचरपतिसंशयं विदित्वा सुरगणमध्यगतो वचस्त्वरेति। इति श्री आदित्यहृदयं मन्त्रं सम्पूर्णं। श्रीगुरुभ्यो नमः।
ஹரிஹி ஓம். சமஸ்கிருதத்தில் படிக்க இயலாதவர்களும் இன்றைய தினமும் மற்றும் தினந்தோறுமே சூரிய வணக்கம் செய்து இந்த தமிழ் பாடலை மும்முறை பாடி வந்தால் அதே நற்பலன்கள் கிட்டும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஆயிரம் கரங்கள் நீட்டி அணைக்கின்ற தாயே போற்றி, அருள் பொங்கும் முகத்தை காட்டி இருள் நீக்கும் தந்தாய் போற்றி, தாயினும் பரிந்து சால சகலரை அணைப்பாய் போற்றி, தழைக்கும் ஓர் உயிர்கட்கெல்லாம் துணைக்கரம் கொடுப்பாய் போற்றி, தூயவர் இதயம் போல துலங்கிடும் ஒளியே போற்றி, தூரத்தே நெருப்பை வைத்து சாரத்தை தருவாய் போற்றி. இந்த ஆதித்ய ஹிருதயம் சூரியனை துதிக்கும் வகையில் அமைந்துள்ளது. இந்த ஸ்லோகத்தை பாராயணம் செய்ததாலேயே ராமபிரான் ராவணனை எளிதாக வெல்ல முடிந்தது. இந்த ஆதித்ய ஹிருதய ஸ்லோகத்தை இந்த தினத்திலும் மற்றும் தினந்தோறுமே உண்மையான பக்தியுடன் உதயமாகும் சூரியனை பார்த்து மும்முறை சொல்லி வந்தால் வாழ்வில் எல்லா தடைகளும் நீங்கி எதிரிகளை வென்று சிறப்புடன் வாழலாம். அனைவரும் பாராயணம் செய்து பலன் பெற்றிடுவோம். ஒவ்வொரு வருடமும் பொங்கல் தினத்தில் கல்யாணைக்கு கரும்பு தந்த லீலை மதுரையில் ஒரு விழாவாக நடத்தப்பட்டு வருகிறது. இந்த நன்னாளில் அதன் பின் உள்ள சுவாரஸ்யமான கதையை தெரிந்து கொள்ளலாம். மதுரையை தலைநகராக கொண்டு அபிஷேக பாண்டியன் ஆட்சி செய்து கொண்டிருந்த காலகட்டம் அது. ஒரு பொங்கல் திருநாள் அன்று அமைச்சர்கள் படைவீரர்கள் புடைசூழ மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு வந்தான் அபிஷேக பாண்டியன். கோவிலுக்கு மன்னர் வருவதை கண்ட பக்தர்கள் அனைவரும் அவனுக்கு வழிவிட்டு ஒதுங்கினர், ஒருவரை தவிர. அதை பார்த்த மன்னனுக்கு கொஞ்சம் கோபம் வரதான் செய்தது. அதற்குள் அங்கிருந்த பணியாள் ஒருவன், மன்னா, அவர் ஒரு சித்தர், சித்து வேலைகள் பலவற்றை நிகழ்த்தி இருக்கிறாராம் என்று சொல்கிறான். தன்னை அலட்சியப்படுத்தியவர் ஒரு சித்தர் என்று அறிந்ததும் அவர் அருகில் சென்று அவரை வணங்கினான் மன்னன். ஆனால் அந்த சித்தரிடமிருந்து எந்த ஒரு பதில் மரியாதையும் மன்னனுக்கு கிடைக்கவில்லை. இருந்தாலும் பரவாயில்லை என்று மன்னனே அந்த சித்தரிடம் பேசினான். தாங்கள் அற்புதங்கள் எல்லாம் நிகழ்த்துவதாக நான் கேள்விப்பட்டேன். முதியவரை இளைஞராக, இளைஞரை முதியவராக, ஊமையை பேச வைப்பதாகவும் குருடர்களை பார்க்க வைக்கிறீர்கள் என்றும் நான் கேள்விப்பட்டேன். அதெல்லாம் உண்மைதானா அப்படின்னு சொல்லி கேட்டான். ஆம் என்பது போல அவர் தலையசைத்தார். இருந்தாலும் அதை மன்னனுக்கு கேட்பதன் மூலம் நம்பிக்கை வரவில்லை. அதை சோதிக்க நினைத்தான். சரி சித்தரே, உங்களுடைய அற்புதத்தை நான் நேரில் பார்க்க ஆசைப்படுகிறேன். இப்போது நீங்கள் அதை செய்து காண்பிக்க முடியுமான்னு சொல்லி கேட்டான் மன்னன். அந்த சித்தருக்கோ கோபம் வந்தது. என்ன என்னையே சோதிக்கிறாயா என்றார் அவர். மன்னனும், ஆமாம், அதுல என்ன தவறு இருக்கிறது? நான் உங்களுடைய அற்புதத்தை நேர்ல பார்த்தாதானே உண்மையை உணர முடியும் என்ற மன்னனிடம், இப்போ நான் என்ன செய்ய வேண்டும் என்றார் சித்தர். இந்த கல்லாலான யானை சிலையை கரும்பை உண்ணும்படி செய்ய வேண்டும். அப்படி செய்தால் நீங்கள் கேட்டதையெல்லாம் நான் தருகிறேன் என்று அந்த அருகில் இருந்த யானை சிலையை காண்பித்தான் மன்னன். தன் கையில் ஒரு கரும்பையும் எடுத்துக்கொண்டான். சித்தர் அந்த யானை சிலையை கூர்ந்து பார்த்தார். அடுத்த நொடியே அந்த கல்யாணை உயிர் பெற்று முன்னோக்கி நடந்து வர ஆரம்பித்தது. அதை பார்த்த எல்லோரும் திகைத்து போய் நின்றனர். அரசன் அருகில் வந்த அந்த யானை அவன் கையில் இருந்த கரும்பை வாங்கி தின்றது. இன்னொரு முறை அந்த சித்தர் அந்த யானையை பார்த்தார். உடனே அது அரசன் கழுத்தில் இருந்த மாலையை தனது துதிக்கையால் பறித்தது. அரசன் திடுக்கிட்டு போனான். மன்னனுடைய படை வீரர்களுக்கு சில பேருக்கு கோபம். சித்தர் மேல் பாய வர அவர்களை நோக்கி கை காண்பித்தார் அவர். அடுத்த நொடியே அவர்கள் அனைவரும் சிலையானார்கள். அதன் பிறகுதான் அந்த சித்தர் மாபெரும் மகான் என்பதை உணர்ந்து கொண்டான் மன்னன். மற்றும் அங்கிருந்த அனைவரும் தன்னை மன்னிக்குமாறு அவர் காலில் விழுந்து வேண்டினான். அவரை மன்னித்தார் சித்தர். உனக்கு என்ன வேண்டுமோ கேள் என்றார். மன்னனும் தனக்கு குழந்தை பாக்கியம் இல்லாத குறையை கூறி மழலை செல்வத்தை கேட்டான். சித்தரும் அப்படியே ஆகட்டும் என்று அருள் பாலித்தார். அந்த கணமே சித்தர் மாயமானார். உயிர் பற்று வந்த கல்யாணை மீண்டும் கற்சிலையாக மாறியது. சிலையாக மாறிய வீரர்கள் அனைவரும் மீண்டும் உயிர் பெற்றனர். அதன் பின் தான் அந்த சித்தர் வடிவில் வந்தது சொக்கநாதரே என்பதை உணர்ந்தான் மன்னனும் அங்கிருந்த மக்களும். அடுத்த ஒரு வருடத்தில் சொக்கநாதர் அருளியபடி அபிஷேக பாண்டியனுக்கு ஒரு மகன் பிறந்தான். அவன்தான் விக்ரம பாண்டியன். இந்த நிகழ்வை கொண்டாடும் வகையில் மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் ஒவ்வொரு பொங்கலன்றும் கல்யாணிக்கு கரும்பு தந்த லீலை ஒரு விழாவாக விமர்சையாக நடத்தப்பட்டு வருகிறது. மேலும் அந்த அற்புதத்தின்படி கரும்பு தின்றதாக கூறப்படும் கல்யாணியை மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் நாம் இன்று சென்றாலும் சுவாமி சன்னதிக்கு இடதுபுறத்தில் இன்றும் நாம் காண முடியும். அனைவரும் அங்கு சென்றால் ஒரு முறை இதை தரிசித்து வரவும். அனைவருக்கும் பொங்கல் நமஸ்காரங்கள் மற்றும் நல்வாழ்த்துக்கள். அனைவரும் இந்த நன்னாளில் சூரிய பகவானுக்குரிய ஆதித்ய ஹிருதயம் சொல்லி தீர்க்க ஆயுள், ஆரோக்கியம் மற்றும் சகல சௌபாகியங்களையும் பெறுவோம். நல்லதே நடக்கும். நமஸ்காரம்.